இட்லி பாத்திரம் அடிபிடிக்காமல் இருக்க தண்ணீர் கொதிக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை போடுங்க, புதிதில் வாங்கியது போல பளபளக்கும். இட்லி தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் பல பகுதிகளிலும் காலை உணவின் ராஜா என்றால் அதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. அதை அத்தியாவசிய உணவாக கருதும் வீட்டுக்காரர்களுக்கு இட்லியை உருவாக்கும் முக்கியமான சாதனமான இட்லி பாத்திரத்தின் பணி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த இட்லி பாத்திரம் கருகி போய் அதன் அடியில் கருப்பு மாசுகள் படிந்து தோற்றத்தை கெடுத்துவிடும். இது ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் மிகுந்த சங்கடமாகவே அமையும். இட்லி பாத்திரத்தின் மேல்கரை படிந்து கருகிய தோற்றம் வந்துவிட்டால் நம்மில் பலர் அதை தூக்கி எறிவதற்கே திட்டமிடுவோம். ஆனால் அந்த கருகிய பாத்திரத்தை புதுசு போல பளபளக்க வைக்கும் ஒரு எளிமையான இயற்கையான யுக்தி உள்ளது என்பதை நம்ப முடியவில்லையா? இதற்கு தனியே எந்த விதமான ரசாயன தூளோ செலவான கிளீனிங் உருப்படிகளோ தேவையில்லை. உங்கள் சமையல் அறையிலேயே இருக்கும் இரண்டு பொருட்கள் போதுமானது, தண்ணீர் மற்றும் எலுமிச்சை. முதலில் இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வைத்து கரைந்திருக்கும் கரை இருக்கும் அளவுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதில் அரை எலுமிச்சை பழத்தை நன்றாக பிழிந்து அந்த நீரில் கலந்து விடுங்கள். இப்போது அடுப்பை மிதமான சூட்டில் போட்டுவிட்டு அந்த நீரை சுமார் ஐந்து நிமிடங்கள் வரை கொதிக்க விடுங்கள். இந்த கொதிக்கும் நீரில் இருக்கும் எலுமிச்சை சாறு அதில் இருக்கும் சிட்ரிக் ஆசிட் காரணமாக பாத்திரத்தில் பதிந்திருக்கும் எண்ணெய், உணவு பிடிப்புகள், கருப்பு மாசுகள் அனைத்தையும் மெதுவாக உருக்கும். வெறும் ஐந்து நிமிடங்களிலேயே நீங்களே மாற்றத்தை பார்க்க முடியும். அந்த கரைந்த கரைகளை பார்த்தவுடன் நிச்சயமாக வியப்பாகவே இருக்கும். தண்ணீர் கொதித்து விட்டதும் அதனை கவனமாக வெளியேற்றுங்கள். பிறகு பாத்திரம் கொஞ்சம் சூடு குறைந்ததும் வழக்கமாக உபயோகிக்கும் ஸ்கிரப்பர் அல்லது பிளாஸ்டிக் கிளீனிங் பிரஷ் கொண்டு லேசாக தேய்த்தாலே போதும். உங்களுடைய இட்லி பாத்திரம் ஏற்கனவே வாங்கிய புது பாத்திரம் போல மின்னத் தொடங்கும். இந்த முறையின் சிறப்பு என்னவென்றால் இது முழுமையாக இயற்கை வழி என்பதால் பாத்திரத்தின் உள்மட்டத்திற்கு எந்தவிதமான சேதமும் ஏற்படாது. மேலும் இது உங்கள் சமையலறை செலவுகளையும் குறைக்கும். எந்தவிதமான ரசாயன சவரம் அல்லது கிளீனிங் ப்ராடக்டுகள் இல்லாமல் மிகவும் பாதுகாப்பான சுலபமான முறையில் பழைய கருகிய பாத்திரங்களையே புதுசு போல மாற்றலாம் என்பதுதான் இது மாபெரும் நன்மை.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சட்டி உங்கள் வீட்டில் மோஸ்ட்லி இருக்கும். ஏன்னா ஒரு சட்டியில் பாதி வந்து கருப்பாகவும் பாதி ந வந்து புதுசாகவும் இருக்கும். இது வந்து எதனால வருதுன்னா, நம்ம வந்து எதுலையாவது முட்டை வேக போட்டாலோ இல்லை அந்த சட்டியில் தண்ணி காய போட்டாலோ இந்த மாதிரி சட்டி வந்து பாதி வந்து கருப்பாக போயிடும். எவ்வளோ வரைக்கும் அந்த தண்ணி இருக்கோ அவ்வளோக்கு வந்து அது ரொம்பவே கருப்பாக போயிடும். இதே இது சில்வர்லேயும் இப்படி தான் இருக்கும் ஆகும். நம்மளுக்கு மோஸ்ட்லி நம்ம வந்து எல்லாருமே வந்து இட்லி சட்டியை பார்த்தோம்னாவே தெரியும், இந்த மாதிரி தான் பாதி ஒரு கலர் பாதி இன்னொரு கலராக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் அது போகவே போகாது. இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியமே இருக்காது.
இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நீ ஒரு கொஞ்சம் கூட நீங்கள் கஷ்டப்பட தேய்க்கணும்னு அவசியமே இருக்காது. இந்த மாதிரி சட்டியை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு இதில் உங்களுக்கு எவ்வளோக்கு கருப்பாக இருக்கோ அவ்வளோ அதோட கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கணும். அதில் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஹாஃப் லெமன் தான் இதில் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஹாஃப் லெமனை கட் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சிட்டு அந்த சக்கையையும் அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் டிஷ்வாஷ் லிக்யூட் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட டிஷ்வாஷ் லிக்யூட் இல்லைனாலும் பரவாயில்ல, விம் பார் கூட நீங்கள் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். அதில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அவசியமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். உங்களுக்கு நான் இதில் நான் தண்ணி வந்து அதிகமாக தான் ஊற்ற சொல்லியிருக்கேன். ஆனால் இதில் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக அந்த கருப்பான இதோட கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சட்டியை காட்டுறேன். உங்களுக்கு நீங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோக்கு தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விட்டோமோ அந்த அளவுக்கு அப்படியே புதுசு போல் இருக்குது சட்டி. மேலே பாருங்கள், அப்படியே அந்த கருப்பு கலர் அப்படியே இருக்குது. இதுக்காக தான் நான் வந்து நம்ம எப்போதுமே கருப்பு கலர் எவ்வளோ இருக்கோ அதோட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கொதிக்க வைக்கும்போது நம்ம கொஞ்சம் கூட தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. அது ஃபுல்லாகவே புதுசு போல் ஆயிரும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் ஃபுல்லாக ஊற்றி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டாவே போதும், உங்களுக்கு சட்டி புதுசு போல் ஆயிரும். நம்ம இப்போ தான் போய் யாரு கேட்டாலும் இப்போ தான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இப்போ சுத்தமாயிரும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. கீழே ஊற்றிட்டு சட்டி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக ஸ்க்ரப்பை எடுத்து லைட்டாக தேய்ச்சிட்டு உள்ளேயும் வெளியும் லைட்டாக தேய்ச்சிட்டு நீங்கள் கமுத்து போட்டுருங்க. உங்களுக்கு சட்டி புதுசாயிரும். இதை வந்து நீங்கள் இட்லி சட்டிலையும் இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு புதுசு போல் அஞ்சே நிமிஷத்தில் கொஞ்சம் கூட தேய்க்காமல் உங்களுக்கு புதுசாக்கிடலாம். அதை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.